ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாகற்காய் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி அருமையான சுவையில் இருக்கும். இந்த குழம்பை சுட சுட சோறோடு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இன்னும் இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. முதல்ல இந்த புளிக்குழம்புக்கு தேவையான மசாலா வறுத்துக்கலாம். மசாலா வறுக்கிறதுக்கு ஒரு கடாயில் 1 ஸ்பூன் வரமல்லி, 1 டீஸ்பூன் மிளகு சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம். காரத்துக்கு 7 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்பு காரக்குழம்புலாம் கொஞ்சம் புளிப்பாக காரமாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்து இதோட அரை டீஸ்பூன் அரிசி, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான் நம்ம சேர்த்துருக்கிற மசாலாலாம் நல்லா சூப்பராக வறுபட்டு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடாயில் இருக்கிற சூட்லேயே ஒரு கைப்பிடி துருவன தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே விட்டுறலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்து இன்னொரு கடாயில் தாளிப்புக்கு 2 குழிக்கரண்டி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். புளிக்குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்புக்கெல்லாம் வெந்தயம் சேர்க்கும்போது அதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 8 பல்லு பூண்டு சேர்த்து நல்லா செவக்க வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பூண்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் 20 சின்ன வெங்காயம் முழுசாக தொளிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா செவக்க வதக்கி விட்டுக்கலாம். புளிக்குழம்புக்கு பூண்டும் வெங்காயமும் நல்லா செவக்க வதக்கி விட்டிங்கன்னா அதோட சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து இதோட ஒரு பாகற்காயை உப்பு தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பாகற்காயை வதங்கிட்டு இருக்கிற வெங்காயத்தோட சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாகற்காயை உப்பு தண்ணியில் போட்டு அலசிட்டு கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு குழம்பு வச்சிங்கன்னா பாகற்காயில் கொஞ்சம் கூட கசப்பு தெரியாது. குழந்தைங்களும் ஒதுக்கி வைக்காமல் நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. அடுத்து இதோட 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்து தக்காளி பழம் நல்லா குழைய வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, தக்காளி பழம் இருந்த இடமே தெரியாமல் நல்லா குழைய வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதோட நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி புளி தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு தேவைக்கேற்ப மஞ்சள் தூள், உப்பு, கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம். புளியோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கொதித்து வரட்டும். இந்த மாதிரி பாகற்காய் புளிக்குழம்பு வைக்கும்போது உங்களுக்கு பாகற்காயோட கசப்பு தெரியாமல் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சுட்டு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் பாகற்காய் புளிக்குழம்பு கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் அருமையான சுவையில் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு கொடுத்தீங்கன்னா கூட கொஞ்சம் சாதம் சேர்த்து சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.